Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா தரமான ஃப்ரூட்ஸ் ஆகுது, ஃப்ளவர்ஸ் ஆகுது, ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தரமான பிளான்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். நாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைன் மூலியமாக நம்மக்கிட்ட புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு சப்போட்டா வேணுமா, ஆரஞ்சு வேணுமா, மல்பெரி வேணுமா, இல்லை பலாப்பழம் வேணுமா, இல்லை ரோஜா பூச்செடி வேணுமா, இல்லை மல்லிப்பூ வேணுமா, எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு எல்லாமே ஒரு கமர்ஷியலாக வைக்கணும், தோட்டத்துக்கு வைக்கணும்னா கூட பல செடிகள் எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? தரமான பிளான்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எல்லாமே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்குங்க. டைரெக்டாக கூட நம்ம நர்சரிக்கு வந்து வாங்கிட்டு போகலாம். ஓகேங்களா? நீங்கள் நம்ம நர்சரியில் செடிகள் புக் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு கேட்லாக் வந்துடும். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, வாட்ஸ்அப் லிங்க்கு, அதில் போயிட்டு ஹாய்ன்னு மெசேஜ் போட்டிங்கன்னா கேட்லாக் வந்துடும். நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக யூஸ் பண்ணக்கூடிய J33 பலாக்கன்று பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கேருந்து தோட்டத்தை கிட்டத்தட்ட 50 செடி கிட்ட பார்சல் பண்ணியிருக்குங்க. பார்க்கும்போது தெரிஞ்சிடும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா J33. ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட். ஓகேங்களா? இது ஒன் ஆஃப் the most வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாப்புலரான வெரைட்டின்னு சொல்லலாம், ஒரு டேஸ்ட்டான வெரைட்டின்னு சொல்லலாம். ஒரு 32 பிரிக்ஸ் வரக்கூடிய ஒரு J33 பலா கன்று நம்மக்கிட்ட கிடைக்கும். கமர்ஷியலாக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் விவசாயத்தில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பழத்தோட சைஸு பெருசாக இருக்கும். உள்ள சோலையும் நல்லா எல்லோ கலர், டார்க் எல்லோ கலரில் வரும். ஓகேங்களா? ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டின்னு சொல்கிறாங்க, மலேசியன் J33. அடுத்து பார்த்தீங்கன்னா சிந்து ஜாக். ஓகேங்களா? சிந்து ஜாக்கில் ரெட் கலர். ஓகேங்களா? உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். அந்த பிளான்ட்டு சூப்பரான பிளான்ட் போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 3 ஃபீட் ஹைட்டில் நல்லா புஷியாக இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதை ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைரல் மாதிரி வரும். ஓகேங்களா? நல்லா பெண்டு பெண்டாக வளைவு வளைவாக வரதை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்குது. ஓகேங்களா? பலாவை பொறுத்த வரைக்கும். அடுத்து பூனை ஏற்றி பார்த்தீங்கன்னா இது ஒரு 30 செடி பார்த்தீங்கன்னா ஃபார்முக்கு தோட்டத்துக்கு போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஸ் வெரைட்டிஸ். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஜெடிக்கோ ஆரஞ்செலாம் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா பூக்களோட சூப்பராக போகுதுன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸ். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கொடி ரோஸ் ரெட் கலரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அல்போன்சா ரத்தனக்கரை மேங்கோ, லாங்கி லாங்கி. ஓகேங்களா? ஹைப்ரிட் வந்து மனோரஞ்சன் சொல்லக்கூடிய லாங்கி லாங்கி.
இங்கே பார்த்தீங்கன்னா லேகர் ஃபீல்டு ரோஸ் ஓகேங்களா. ஒன் ஆஃப் the most இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர். லேகர் ஃபீல்டு, ஜெடிக்கா ஆரஞ்சு, அப்புறம் கலர் காக்கனா, ஃபேரி ரோஸு, இதெல்லாம் ஓகேங்களா. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃபாக எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்னு பாருங்கள் ஓகேங்களா. நாங்கள் மண்ணை கொட்டிட்டோ இதில் வந்து லீஃபெல்லாம் நல்லா இல்லாதோ அப்படிலாம் அனுப்பலைங்க. நாங்கள் வந்து பிளான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கும் போதே உங்களுக்கு தெரியும் ஓகேங்களா. ஜெடிக்கா ஆரஞ்சு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க் வித் அந்த டபுள் கலர் ஓகேங்களா. பிங்க் ஷேடோ, சில்வர் லைனு, அடுத்து டபுள் டிலைட்டு. இது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கலர் ரோஸு. எல்லா ரோஸும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரோஸ் மட்டுமே 2 4 6 8 10 12 15 கலர் வெரைட்டிஸ் ஓகேங்களா. ஒரு golden rose, sandal colour, ice cream இந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா பகவான் மாதுளை. நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், அந்த மாதிரி மாதுளை. அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கொடி ரோஸு, ரெட் ரோஸு, பன்னீர் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா கோல்டன் ரோஸ் பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு ஓகேங்களா. பூவோட சைஸு, பெட்டல்ஸ் எல்லாமே இருக்கும். சில்வர் லைனு உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டபுள் கலர் கொடி ரோஸ் பார்த்தீங்கன்னா கேட்லாகில் இருக்கும். தேவைப்படுறவங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட ஆர்டர் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. இதனால் ஒரு குட்டியாக தான் இருக்கும், பட் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா க்யூட்டாக இருக்கும், அழகாக. நம்ம சின்னதாக குச்சி மிட்டாய் எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, அந்த மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கலரு, ஸ்வீட் லெமனு. இங்கே பார்த்தீங்கன்னா முள் சீத்தாப்பழம், அப்புறம் செண்பக பூச்செடிலாம் பாருங்கள், அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஹைட்டாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே மொட்டுக்களோடி எங்கள்கிட்ட பிளான்ட் எல்லாமே நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு மொட்டுக்களோடி சூப்பரான பிளான்ட்ஸ் போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு செடிகள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மகிட்ட எந்த செடி வேணால் வாங்கிக்கலாம். தென்னை செடியிலேருந்து பழச்செடியிலேருந்து எல்லாமே கிடைக்கும் ஒரே இடத்துல ஓகேங்களா. எக்கச்சக்கமான ஃப்ரூட் கலெக்ஷன்லேருந்து எல்லாமே கிடைக்கும். உங்க பார்த்தீங்கன்னா இது ஆல் டைம் மேங்கோ, மல்பெரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்லஸ் பலா. காசு கொஞ்சம் கூட எனக்கு
இந்த கையில் வாங்கு, இந்த கையில் வாங்கி என்ன போட்டுட்டுனா அது ஒம்பு.
பெரிய ப்ராப்ளம் இது. இந்த மாதிரி செடிகள் எல்லாமே வாங்கிக்கலாம், நேரடியாக வாங்கிக்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all. Bye bye friends.